நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி இப்போ சட்டமன்ற தேர்தலுக்கான சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நேற்று தான் ஜம்மு காஷ்மீரோட சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சது. அதுக்கடுத்து இப்போ ஹரியானா சட்டமன்ற தேர்தல், அதுக்கடுத்து மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல், அதுக்கடுத்து உத்தரப்பிரதேச இடைத்தேர்தல் அப்படின்னு தேர்தல்கள் வரிசை கட்டி நிற்குது. இந்த வரிசையில் அடுத்து நடக்க இருக்கிற ஹரியானா தேர்தல் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன்னா தொடர்ந்து பத்து வருஷம் ஆட்சி செஞ்ச பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க முனைப்பு காட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நாடாளுமன்ற தேர்தலில் பத்துக்கு அஞ்சு தொகுதியை ஜெயிச்ச இந்தியா கூட்டணியில் இருக்கிற காங்கிரசும் ஆம் ஆத்மியும் இந்த தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு முனைப்பு காட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக போட்டி போடுறாங்க அப்படிங்கிற விஷயம் தான் ஹரியானாவில் எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்ற பெருத்த எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. பிஜேபி ஆட்சி அமைச்ச இந்த பத்து வருடங்கள்ல இந்தியா முழுக்க எப்படி திட்டங்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டுச்சோ அதே மாதிரி தான் ஹரியானாவில் பத்து வருஷமா ஆட்சி செஞ்ச பிஜேபி ஆட்சியிலையுமே ஹரியானாவோட வளர்ச்சி பின்னுக்கு தள்ளப்பட்டதா சொல்றாங்க. ஆனால் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலோட ரிசல்ட் அப்படிங்கிறது மக்களுக்கு பெருத்த நம்பிக்கை கொடுத்ததா சொல்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ஹரியானாவில் இந்தியா கூட்டணியினர் அஞ்சு நாடாளுமன்ற தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வெற்றி அப்படிங்கிறதா மக்கள் மத்தியில ஏதோ ஒரு மாற்றம் நடக்க போகுது அப்படின்ற நம்பிக்கை கொடுத்துருக்கிறதாகவும் மக்கள் இந்தியா கூட்டணியினரை நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற பார்வையை முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த சமயத்துல தான் இப்போ சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. இதுதான் பெருத்த எதிர்பார்ப்பு உண்டு பண்ணியிருக்குது. ஆனா இந்த தேர்தலை எதிர்கொள்றதுக்காக பிஜேபி செஞ்ச செயல் ஒன்று கண்டனத்துக்குரியதா மாறிட்டு வருது. அது என்னன்னு பார்க்கும்போது ஹரியானால ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு சாமியாருக்கு இப்போ பரோல் வழங்கியிருக்கிறாங்க. அதுதான் பேசு பொருளா மாறிட்டு இருக்குது. ஏன் ஒருத்தருக்கு பரோல் வழங்குறது பேசு பொருளா மாறுது அப்படின்னா அவர் வேற யாரும் இல்ல, ஒரு பத்திரிகையாளரை கொன்னவரும் பாலியல் வன்புணர்வுல ஈடுபட்டு கைது செய்யப்பட்டு இருபது வருடம் மற்றும் ஆயுள் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்ட இந்த சாமியாருக்கு தான் பரோல் வழங்கியிருக்கிறாங்க. இவருக்கு இப்படி பரோல் வழங்குறது அப்படிங்கிறது இது பதினாலாவது முறையா தொடருது அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் குறிப்பா தேர்தல் சமயத்தை அப்பதான் இவர் பரோல்ல வெளியே வராரு. அதுவும் ஒரு வாட்டி பரோல்ல வெளியே வந்துட்டா இருபதுல இருந்து ஐம்பது நாள் வரைக்கும் ஒரு பரோல்ல வெளியவே இருக்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. ஸோ இவருக்கு பரோல் வழங்குறதன் மூலமா எலெக்ஷன்ல எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற குறுக்கு வழியை தான் பிஜேபி வருஷ வருஷமா கையாண்டுட்டு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. ஸோ இந்த வருஷமும் அந்த டாக்டிக்ஸை தான் இப்போ கையில் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதான் பிஜேபி மேலே வைக்கிற பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. இவருக்கு தண்டனை விதிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து மொத்தம் இருநூத்தி அறுபது நாட்கள்ல பதினாலு முறை பெயிலில் வந்திருக்கிறாரு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அவர் ஜெயிலில் இருந்தது அதிகமா இல்லை பரோலில் வெளியே இருந்த நாட்கள் அதிகமா அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு எழு தோணுது. சரி, இவரோட பரோல் விஷயத்தை ஏன் பிஜேபி இப்படி கையில் எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தேர்தல் சமயத்தில் இவருக்கு பின்னாடி இருக்கிற சீக் பேக்ரவுண்டும் மேலும் இவருடைய ஃபாலோவர்ஸ்லாம் சொல்லப்படுற பத்து லட்சம் வாக்காளர்களும் பிஜேபியோட டார்கெட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதா பார்க்கப்படுது. ஸோ இவர்கள் எல்லாத்தையும் டார்கெட் பண்ற வகையில தான் தேர்தல் நடக்கிற சமயத்துலலாம் இந்த ராம் ரஹீம் அவர்களை பரோல்ல வெளியே விட்டு அதன் மூலமா ஒரு தேர்தலில் ஆதாயத்தை தேடிக்கலாம் அப்படிங்கிற வகையில தான் பிஜேபி கண்டினியூஸாக செயல்பட்டு வருது. அதில் அவர்கள் வெற்றியும் கண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதா நாம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ அந்த வரிசையில் தான் இப்போ அடுத்த முயற்சியா இந்த சட்டமன்ற தேர்தலை ஒட்டி இவருக்கு இப்போ பரோல் வழங்கியிருக்கிறாங்க. ஸோ முழுக்க முழுக்க தேர்தல் உள்நோக்கம் கொண்ட இந்த செயல்பாட்டுக்கு எதிர்க்கட்சியினர் பெரிய கண்டனத்தை சொல்லிட்டு வராங்க.
இது தொடர்பாக அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் முறையிடும் போது இதை பற்றி நாங்கள் ஒன்றும் முடிவெடுக்க போகிறது கிடையாது, இது தொடர்பாக ஹரியானா முதலமைச்சர் சைனி அவர்கள் தான் முக்கிய முடிவுகள் எடுப்பார் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. மேலும் ஹரியானா முதலமைச்சர் சைனி அவர்கள் மூன்று முக்கியமான கண்டிஷனை போடப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது இந்த ராம் ரஹீம் அவர்கள் ஹரியானாக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்னும், எந்த ஒரு அரசியல் செயல்பாடுகளிலும் ஈடுபடக்கூடாது அப்படின்னும், சோசியல் மீடியா மூலமாகவோ இல்லை நேரடியாகவோ எந்த ஒரு தேர்தல் நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி மூன்று நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதா சொல்றாங்க. மேலும் இந்த சாமியார் என்ன கோரிக்கை வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஹரியானாவுக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு தூரமா இருக்கிற ஊபியில ஒரு பகுதியில் செட்டில் ஆகிக்கிறேன், இதுக்கு மட்டும் எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்கறதா சொல்றாங்க. ஸோ இந்த விஷயம் தான் பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்குது. எதுக்கு இப்ப பரோல் கொடுக்குறீங்க? ஒரு அப்பாவோட நினைவு நாளுக்காக கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கு நீங்க பரோல் வழங்குங்களா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. மேலும் இது தொடர்பாக பேசும்போது அவர் எந்தெந்த தேர்தலப்போ எவ்வளோ நாட்கள் பரோலில் வெளியே இருந்தார் அப்படிங்கிற மொத்த டீட்டெயிலையும் சொல்லி இதெல்லாம் தேர்தல் நாடகம் இல்லையா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. மேலும் இது தொடர்பாக என்டிடிவியில் வெளியான ஒரு நியூஸ் எடுத்து போட்டிருக்காங்க. அதில் தான் எந்தெந்த தேர்தலப்போ அவர் எவ்வளோ நாள் பரோலில் வெளியே இருந்தார் அப்படிங்கிற டீட்டெயில் போடப்பட்டிருக்குது. அதை எடுத்து படிச்சு பார்த்தா நமக்கே அதிர்ச்சியா இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழுல இவர் பாலியல் வன்புணர்வு கேஸ்ல குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட பின்னாடி ஹரியானா எலெக்ஷனுக்கு முன்னாடியே இவர் பரோலில் வெளியே வரதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. மேலும் அதன்படியே ரெண்டாயிரத்தி இருபதுல ஹரியானா தேர்தலை ஒட்டி கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் பரோல்ல வெளியே வந்திருக்கிறாரு. அதுக்கடுத்து ராஜஸ்தான் எலெக்ஷனை ஒட்டி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தோரு நாட்கள் பரோல்ல வந்திருக்கிறாரு. அதே வருஷம் ஹரியானாவில் நடந்த பஞ்சாயத்து தேர்தலை ஒட்டி நாற்பது நாட்கள் பரோல்ல வெளியே வந்திருக்கிறாரு. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஹரியானா சட்டமன்ற இடைத்தேர்தல் அப்போ கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் பரோல்ல வெளியே வந்திருக்கிறாரு. மேலும் அதே வருஷம் பஞ்சாப் எலெக்ஷனை ஒட்டி கிட்டத்தட்ட இருபத்தோரு நாட்கள் பரோல்ல வெளியே வந்திருக்கிறாரு. அதுக்கடுத்து தான் இப்போ ரீசெண்டா இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி கடந்த ஜனவரி மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள் பரோல்ல வெளியே வந்திருக்கிறாரு. ஸோ இப்படி வரிசையா தேர்தல் நடக்கும் போதெல்லாம் இவருக்கு பரோல் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சர்வசாதாரண விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ அந்த வரிசையில தான் இப்போ இந்த தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு இவருக்கு பரோல் வழங்கி இருக்கிறதா பார்க்கப்படுது. மேலும் இதுல முக்கியமான குற்றச்சாட்டா என்ன மாறி இருக்குதுன்னா, இவருக்கு இத்தனை வருஷங்கள் பரோல் வழங்கின ஜெயில் ஆபீசரான சுனில் சங்வான் அப்படிங்கிறவருக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி சீட்டு வழங்கி இருக்கிறது அப்படிங்கிறது இன்னும் அதிர்ச்சிகரமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இது எல்லாமே திட்டமிட்டபடி தான் நடக்குது அப்படிங்கிறது இதன் மூலமா நமக்கு தெரிய வருது. நம்ம இந்திய நாட்டில் பிஜேபி எப்போ ஆட்சிக்கு வந்துச்சோ அப்போல இருந்து ஆபரேஷன் லோட்டஸ் அப்படிங்கிற பேர்ல எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் விலைக்கு வாங்குறது அப்படின்ற ஒரு ஃபார்முலா எப்பவுமே நடத்தப்பட்டுட்டே வருது. நாடு முழுக்க இப்படின்னா இங்க வடக்குல ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான் ஆகிய தேர்தலை முன் வச்சு இப்படி ராம் ரஹீம் அவர்களுக்கு பரோல் வழங்குறதையே ஒரு முக்கிய வேலையா வச்சுட்டு இருக்குது பிஜேபி. தேர்தலை இந்த வகையில தான் அவங்க எதிர்கொள்ளணுமா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. மேலும் இதுதான் மோடி சொன்ன புதிய இந்தியாவா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. சோ ஒரு பத்திரிகையாளரை கொன்னவர், தன்னை பின்பற்றின இரண்டு பெண்களை பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கினவர், ஆயுள் தண்டனை கைதி, அதுக்கு மேல இருபது வருஷம் ஜெயில் அப்படின்னு ஜெயில் தண்டனை அனுபவிக்க வேண்டியவர் இப்போ தேர்தலில் ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சும்மா லீவுக்கு ஊருக்கு வந்துட்டு போற மாதிரி போயிட்டு இருக்கிறாரு. எப்பவுமே நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் இதையெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் திருவிழாவா இல்லை பேரம் பேசக்கூடிய விஷயமா அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு எழுது. மேலும் ஜனநாயக திருவிழா அப்படின்லாம் சொல்லுவாங்க, இங்கே ஜனநாயகம் உயிர்ப்போடு தான் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் இந்த சம்பவங்கள் மூலமாக நமக்கு பெரிய கேள்வியே எழுது. ஸோ இந்த கேள்விகளை தான் இப்போ எதிர்கட்சிகள் முன் வச்சிருக்கிறாங்க. இப்போ அண்மையில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. ஏற்கனவே வினேஷ் போகத் அவர்களுக்கு நடந்த விஷயமும் அவர் இப்போ காங்கிரஸில் சேர்ந்திருக்கிறதும் ஹரியானா தேர்தலில் முக்கியமான தாக்கத்தை செலுத்த போகுது அப்படின்னு நம்ம கண்டினியூஸாக சொல்லிக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ இவருக்கு பரோல் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது முக்கிய பிரச்சனையா பார்க்கப்படுது. இந்த விஷயம் பிஜேபிக்கு கை கொடுக்குதா இல்லை அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகுதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.